இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்துக் கொண்டிருக்கும் தமிழக தமிழக மக்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நீங்க இன்னைக்கு பார்க்க போறது கடலூர் மாவட்டம் ம. பொடையூர் கிராமம் வெற்றி விநாயகர் நாடக சபாவின் தெருக்கூத்து நிகழ்ச்சி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த தெருக்கூத்தின் பெயர் அம்பாள் அம்பிகை அம்பாலிகை. இந்த தெருக்கூத்தை நடத்திருக்காங்க. இதுல சில காட்சிகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அது சில சூழ்நிலை காரணமாக என்னால் முடிந்தவரை உங்களோடு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அங்க போற வீரோ நான் பிறந்த வேடாது நான் போறேன்.
ஏண்டா ஓ ஓ இவங்க டீ தான் ஒரு இதே வந்துச்சுடா. உங்க சும்மா வர பேர் இங்க வா. அது கத்தி கொடுங்க. விட்டு ஆத்தி கம்யூனிட்டி
ஏண்டா ஏண்டா அந்த அம்மா பாடுறது பாடுறது இல்ல?
பேசுற சம்பளம் காலைல கொடுத்துருவாங்க. அதுக்கெல்லாம் ஐவாதீங்க சொல்லிட்டேன். எங்க போற? இருவா, எங்க போற?
எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
உங்க அப்பா வீட்டு தானே?
இந்த மாதிரி இங்க இருக்க மாட்டேன்.
இங்க பாரு, உங்க அப்பாவும் கொடுத்தது ஹோட்டல் அப்புறம் படம்.
இப்ப தண்ணி குடிக்கிறது பூரா ஊர்ல ஆட்டா கொட்டாரம் ஒயர போட்டுட்டு இதை குடிக்குது.
இல்ல ஓயா கொடுத்த ஓட்டல் நல்ல விளக்கு ஒய் ஒய்விட்டே இருக்கு.
இது ஏன் விளக்கு ஏத்தி குடுக்குற?
யாரு கேளு, அம்மா இருட்டு ஒத்தடி பாதை தன்னை தனிமையா பொண்ணுச்சுக்க உன்னை வேலை விட்டு ஓடுவான். நகை நட்டு எதைத்தான் மூணு அப்படி மறைப்பேன். இந்தா போ, போயிட்டே இரு, கிளம்பு, நிக்காத.
காலடி வெளிச்சமாவா போடிங்கிற
போறேன்டா போறேன்டா. ஆ பாருங்கடா அப்பா அம்மாக்கு உங்க சும்மா வர போயிட்டு.
என் அப்பா மூட ரசடி
அதான் நிறுத்துங்கடா, உங்க தும்மா வர பெரிய தும்மா இருக்கு. என்ன அப்பா வீடு போற, ஆயா வீடு போற, அரிசி போற, என்ன இது?
ஏன்னா நம்ம நானும் எங்க அப்பா அடுத்த திருப்பதி ஆம்படான்னு கொலை தெரியுமா நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
உன் கஷ்டம் எனக்கு தெரியுது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த சுகம் கிடைக்குமா?
என்னடா சூப்ப ஏலே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
சூடேத்துற அப்படியே. சரி, அதெல்லாம் விடு. அப்ப விடு, எதுக்கு போற? என்ன அரிசி பானை எதுக்கு போறேங்கிற?
அவங்கள தவிர அடுத்தவங்க என் மேல கை வைக்க கூடாது.
அந்த பழக்கம்லாம் நமக்கு இருக்கக்கூடாதுல்ல.
அவங்க அந்த புளிப்பான நான் பத்திரங்க.
கோவத்துக்கு அளவாதீங்க சொல்லிவிட்டா என்ன
நான் போறேன், நான் வரணும் இல்லை என் தம்பி விடுறானோ விடமாட்டானோ,
என்ன ஏன்னா பெரிய கோபமா இருக்க போல.
அங்கே வச்சுக்குவானோ இல்ல போயிட்டு வாங்க போய் வாழ்ந்துட்டு வான்னு சொல்றானோ தெரியல.
அப்படி இப்ப என்ன புள்ளி என்ன என்ன
அதனால சோட்டம் சோட்டானா கோணெல்லாம் இல்லாத நேர் நேரம் இருக்கிற மரத்தை பார்த்து ஏறி உலுக்கி
அது நீ ஏறி ஊத்துவியா? மரத்துல ஏறி பஸ்ஸுக்காரர் ஆளிக்காரெல்லாம் ஒழுங்கா ஓட்டிருக்காங்களா?
ஏன்
ஆனா அங்க பாத்தீங்கன்னா புளியா மரத்துல கொண்டு மூடுது.
தேவையூர்கிட்ட தான் இருக்கு அஞ்சாறு மரமும்.
சரி விடு. அதனால
அவ உலுக்கிட்டு வந்து நல்லா அழகா அந்த கோது கொட்டை தோட்டல உடச்சுட்டு தம்பி காய வச்சு ஆட்டின பாரு, கொட்டை கலங்கலன்னு ஆடுச்சு.
எடுத்துவிட்டு எந்த கோட்டை
புளிய கொட்டடா உள்ள இருக்கிறது.
அப்படி சொல்ல நீ மட்டும் என்ன தடவி?
கீழே எண்ணெயை தடவி கல்லுல பூணுல எண்ணெய் தடவி உலக்க பூணுல
ஆமா கொல் இதுல அதுல என்ன தடவி வாயில வராது.
பிஞ்ச புட்டிய வச்சு தம்பி அதை குத்தி கொட்டை வர குத்துக்கிறேன்.
மிஞ்ச புட்டு வச்சு என்ன கொஞ்சம் வேலை கூட்டுறீங்களே
குத்த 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 கொட்டை
தெரிச்சு போகுது கொட்டை உள்ளார பூந்துக்கிட்டு.
புடா கொட்டன்னு சொல்ல.
அதை எடுத்துட்டு வந்து தம்பி அழகா புது பானையில வச்சிருக்கிறேன்.
ம்
அதுலயாவது இத்த சோடு புளியாவது எடுத்து போட்டு கரைச்சி விட்டீங்க, அவ்வளவுதான் அறிவை சேருது.
கிளம்பு கிளம்பு நாங்களாம் ரோசக்காரங்க. கிளம்பு வாங்க.
நான் போறேன்.
நம்ம அப்படியே அப்படியாலா போயிட்டே இருக்க.
போயிட்டாளா?
ஒரு வார்த்தை சொல்லிட்டு போச்சு.
என்ன அவசரம்?
நம்ம மகளாகி அம்பாள் கல்யாணத்துக்கு ஐயா தங்கள் மகளாகி அம்பாள் கல்யாணத்துக்கு புலி அம்மாவை மரத்துல ஏறி உலுக்கி அப்படி கோட்டில எடுத்துட்டு அதை இடிச்சு அடுக்கு பல்ல வச்சிருக்கான்.
நம்ம மகனை உனக்கு எனக்குமா? ஆமா. ஆ ஆ அம்மா அடிக்க வச்சிருக்கிறா.
அதை எடுத்தீங்க அறிவு செல்லுங்குது.
ஆ தொடுவோமாடா?
தொடுவோம் நம்ம.
அரிசியே தொழில் இந்த புளி தொடுவோமா?
நீ என்ன பண்ற?
ஆ ஆ ஆ சீக்கிரம்.
காய்கறி அரிஞ்சிட்டு பருப்புல வேக போட்டுட்டு நான் கிளிக்கிட்டு போய் புளி எடுத்துட்டு வரேன். இப்படியே போறேன் அந்த சிம் ரோட்டு.
ஆ புளி வாங்குறதுக்கா?
ஆமா, காலைல அஞ்சு மணிக்கு போனா சூடா இருக்கும் புளி.
ஆ ஏண்டா அது என்ன?
அது அப்படி அப்படி புளியாது வைக்க காட்டியா அப்படி போயிட்டு ரெண்டு கீசி எடுத்துட்டு போயிட்டு கையில ஒண்ணு மாட்டிக்கிறது.
ஓ, ஃப்ரிட்ஜில் வைக்கிங்காட்டியும் ரெண்டு இருக்குடா. ஓ, இப்பெல்லாம் இந்த கொரோனா வருதுங்கிறாங்களே, அதை சேர்த்துக்கு.
கொரோனா வருதுல, கையில ஒண்ணு மாட்டிக்குது, கையில ஒண்ணு பிடிச்சிக்கிது.
ஆ ஆ
அப்படியே வயிற்று வயிற்று போட்டு, அப்படியே வயிற்று வயிற்று போட்டு, வயிற்று வயிற்று போட்டு, அப்படியே கொண்டாந்து போட்டு கரைச்சு
ஏழு
அப்படியே சாம்பார்ல ஊத்தி
என்னடா ஒண்ணும் புரியல.
அட புளி மேல புளிய கரைச்சு ஊத்தி தின்னா
ஐயோ,
நம்ம எடுப்போமா அந்த புளியா மாட்டா?
அந்த வேலை ஏன்டா நீ செய்ய போற?
ஒரு நான் கிளம்பு நீ போய் உட்காரு.
உனக்கு நான் புளி வாங்கி தரேன், அவ்வளோ கிளப்பு. ஆ
என் மாட்டான்.
ஓர ஏத்த போறேன், ஓர ஏத்த போறேன். அப்புறம் நான் புருஷன் என் மயில இருக்கான்.
எங்க வீட்டுக்காரரோட வாடி கொஞ்சம் வலிக்குது, அவர் அடிக்கிறது வலிக்கல.
இது சிரிப்பு அடிச்சு ஸ்டீல் பாரு, சும்மா மனம் கொண்டா இருக்கு. கிளம்பு, போற போற கிளம்பு,
நான் என்ன வரந்தான்?
நீ கிளம்பு.
ஆமா, என்ன போ போன்னு சொல்றிய, உன் வாசனை எனக்கு தெரியும்டா.
என்ன அதுக்கு
நம்ம பஞ்ச குடும்பமா இருக்கோம், இது பணக்கார குடும்பமா இருக்கு. நம்ம பொண்டாட்டி கொண்டாந்து விட்டு கூட்டு கொடுத்து
ஆறு அடிங்க.
எண்ணத்துல தான் நக்காரா நீ நிக்கிற.
கிளம்புறியா என்ன?
ஆமா, இந்த மாதிரி ஏன் அப்படியே அசைவிட்டாரு.
கிளம்பு. பெரிய தும்பமா இருக்கு, கிளம்பாயா?
நான் மாத்திரை கொடுத்துருக்கிறேன், மூணு மாசம் மாத்திரை கொடுத்துருக்கிறேன். அவனுக்கு நினைவு வராத கொஞ்சம்
மூணு மாத்திரை குடிச்சிட்டியா? மகாராஜா மகாராஜா, அம்மா போ, அம்மா போ.
ஏண்டா ஏய், அம்மா பூ கேட்டாளா?
ம்
போட போடா, உள்ளார வேணுங்கிற பூ இருக்கு, கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வாங்கி கொடு போட்டு எடுத்துட்டு போடு.
மகளே பாரு, மூணாவது தோரம் கட்டாட்டா.
ஏண்டா
அம்மா கோச்சிட்டு போறாங்கன்னா பூ கட்டாங்களாம்.
அம்மா போறாளா? அவ போனா போறா போடா, அவ போகணும்னு தான் நம்ம வேலையை செய்யறேன்.
அம்மா போயிடுச்சுன்னா உங்க மக கல்யாணம் நின்னு போகும்.
எப்படி?
உங்க மக கல்யாணம் நின்னு போகும்.
ஏய், இவ போனா அந்த கல்யாணம் நிக்குமா?
நின்னுடா.
நிக்காது.
ஏன்
இவனை இல்லாம இந்த கல்யாணத்தை காக்காம நடத்துவான்.
நடத்த முடியாது?
என்னால முடியும்டா?
உன்னால முடியுங்கிறியா?
முடியும்.
சரி, இப்ப உன் வைக்க நான் வர்றேன்.
ஆ, ஆமா ஆமா,
இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க, பொண்ணு பார்க்க வராங்க. கல்யாணம் நிச்சயம் நடத்த பண்ணியாச்சு. நாளைக்கு
நாடக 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 பாவையம்பாலும் வந்து உலகத்திலே நம் நாடு நீங்களாக ஐம்பத்தி ஏழு நகரம் இருக்கிறது.
சரிதான். ஆமா சரிதான்.
இந்த ஐம்பத்தி ஆறு நகரத்திலே மன்னாதி மன்னன், படித்தவரா, பண்புள்ளவரா, அழகுள்ளவரா, அன்பு சொல்வரா, உங்களைப் போல இலவச பட்டம் கட்டி நாட்டை ஆளக்கூடிய மன்னனா?
ஆ சரிதான்.
அப்பேற்பட்ட மன்னன் யாரப்பா?
மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா? இன்னும் பார்க்கலையா?
பார்க்கல.
ஓ ஏம்மா, இது வரைக்கும் மாப்பிள்ளை பார்க்கல.
ம்
அப்படியே உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைத்தாலும் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
வைத்தாலும் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை?
எம்மா எம்மா நம்மை போல சரி இது வரைக்கும் மாப்பிள்ளை பார்க்கல.
பார்க்கல.
தேசமா ஐம்பத்தாறு தேசம், அதுல ஐம்பத்தஞ்சு நாட்டு அரசர் மன்னர்ல நமக்கேற்ற தனியற்ற அரசகுமார மகனை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம்னு எனக்கு ஓஹோ, அதை மோசமாக வேண்டும் அல்லவா?
தேசம் மன்னர்களும் பார்க்க வேணும். இருந்தாலும் உங்களுக்கு என்னை போல சரியற்ற ராஜ மன்னனுக்கு பார்த்து திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசை.
ஆமா, சரிதான். ஆமா ஏமா
ஒரே ஒரு வார்த்தை, அம்மானு ஒரு வார்த்தை கேட்டு வரேன். எப்படின்னு கேளு.
அம்மா சரிதான்.
நம்ம பெத்த புள்ள ஒரு வார்த்தை நம்மள கேட்டிருந்தா நம்ம மனசுல இருக்கிற குறை நிறைய சொல்லாமே அப்படின்னு ஒரு பெண்ணு மனசுடைய மனசு எனக்கு தான் தெரியும்.
ஓ சரிதான். ஆமாம்மா
அதனால நீங்க உங்க சம்மதத்தை சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிதான்.
அம்மானே ஒரு வார்த்தை கூப்பிட்டு நீங்க ஏதாச்சும் மாப்பிள்ளை பார்த்தீங்களா, இல்ல அப்பா பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்கிட்டுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார்.
அம்மா நான் சொல்றதுதான் அவ சொல்ல போறா, இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்க.
இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு, இரவு பகல், சந்திர சூரியன்.
ஆமாம்மா. ஆமா. சூர்யா
உலகத்துல இவங்கெல்லாம் இல்லாட்டி போனா வேலையே கிடையாது.
ஏ ஆமாம்மா சரிதான்.
வாயு இல்லைன்னா அதோட வேலை கிடையாது. அதனால ஒரு வார்த்தை கேட்டு வரேன்.
கேளுமா.
அம்மா
கண்மணி, அப்பா சொன்னாரா?
சொன்னாரு, நான் ஒண்ணு பொதுவுல வச்சுட்டு வந்திருக்கேன்.
சம்மதம் என்ன சொன்ன? ஆஹ் அதால
ஆனா இருந்தாலும் உங்களுடைய மனசு பெத்த மனசு பத்து மாதம் இந்த கருவறை இருக்க முப்பத்தி ரெண்டு அடுக்கு பாறை. எத்தனை அடுக்கு பாறை?
முப்பத்தி ரெண்டு அடுக்கு.
அடுக்கு பாறை. நம்ம நினைக்கிற கரு ஒரே பாறைன்னு கிடையாது. அது இதுலயும் குழந்தை உருவாகி
வெள்ளாடு குட்டி போட்டாலும் அதுல பாரு, அப்படியே எண்ணி பாரு, கரெக்டா இருக்கும்.
இருக்கு. நான் சொல்றேங்க, வேணாலும் ஆட்டுக்குட்டி செக் பண்ணி வேணாலும் பார்த்துக்க.
நான் பார்த்துட்டேன்.
ஆனா இருந்தாலும் உன் மனசு எனக்கு தான் தெரியும், பெத்த மனசு பிள்ளைக்கு தான் தெரியும், பிள்ளை மனசு பெத்த தாய்க்கு தான் தெரியும்.
ஆமா, பெத்தவங்களுக்கு தெரியும்.
ஆனா இருந்தாலும் உங்க மனசுல ஏதாச்சும் மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை நான் கேட்கறேன்.
தாராளமா கட்டலாம்.
நீங்க ஏதாச்சும் மாப்பிள்ளை பாத்துறீங்களா, இல்ல அப்பா அம்மா சம்ம அப்பா சம்மதத்தோட இருக்கியா, இல்ல உன் மனசுல ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம பிள்ளை இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும், பவுன் பத்து பவுன் சேர்த்து போடணும், பணத்தை
அப்படின்னு கேட்க. இதெல்லாம் என்ன பவுனு? இவர் ஒரு பூராம பவுனா வச்சிருக்கோம் பாரு, கல்யாணத்துக்கு எங்க பார்த்தாலும் மாட்டி விடுறாங்க கண்ணு அப்படின்னு அப்பா சொன்னார்.
ம், எல்லாம் சின்ன சேலத்து சின்ன சேலத்து கவரிங்க தானே நிறைய போட்டு விடுவீங்க.
சரித்த மாப்பிள்ளை கொடுக்கணும் என்ன சொல்லுக்காரு
ஆமா, என்னை போல ராஜமன்னனுக்கு தான் உனக்கு கொடுக்க போறேன்னு அவர் சொன்னாரு. உன் மனசுல இருக்கிறது என்ன?
கண்ணே? என் மனசுல என்ன தெரியுமா?
ம்,
உனக்குன்னே பிறந்திருக்கிறான் என் வீட்டுல. நான் பிறந்தது யாருக்கு ஒண்ணு கொடுக்கலாம்னு என்னோட மனசு தெரியுமா?
யாரு?
தான் இருக்கேன். அண்ணவருக்கு தர வேண்டி நான் ஆலோசனை தன்னை சம்மதம் தன்னை சொல்லுவேன், உனக்கு சமாதானம் சொல்லுவேன். குந்தலாபுரிய ஆண்டு வரக்கூடிய எனக்கு ஒரே ஒரு தம்பி, உனக்கு தாய் மாமா ஒண்டிதான்.
ஆமா ஆமா,
நேற்று வயசுக்கு வந்துட்டேன்.
இல்ல மிந்திரி கோட்டை
மிந்திரி.
அட்லீஸ்ட் ஒரு லெட்டர் தானே எழுதுனங்கிறது, ஒரு நிறுவனம் மட்டும்தான் எழுத அனுப்பணும்.
ஆமா,
நூத்தி ஒரு தட்டு வந்தது.
கேட்டு பாருங்க.
உனக்கு தரத்துக்கு
வெறுந்தட்டுடா, வெறுந்தட்டு கைத அதுலயும் வித விதமா
ஆ
நூத்தி ஒரு தட்டு இந்த தெருவுல எத்தனை மோளம் இருக்கும், அத்தனை வகையான மோளம்.
ஆமா.
நான் வயசுக்கு வந்தப்ப மொத்தமா
ஒத்த மோளா
அவங்க இரும்பு சல்லடையில தண்ணி ஊத்துவாங்க, பித்தளை சல்லடை தண்ணி ஊத்துவாங்க.
ஆமா
என் தம்பி பவனாலே சல்லடை கொண்டு வந்து அப்படி ஊத்தணும். இந்த ஆரம் போட்டு தண்ணி ஊத்தணும்.
இந்த ஆரம் போட்டு அதான் கொஞ்சம் பைசாயிருச்சு.
ம், அப்படி இருக்க என் தம்பி இருக்கிறானே, அவனை கல்யாணம் செய்துக்கணும். இது உங்க அப்பாவுக்கு தெரியக்கூடாது, நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப உன் பணம் பவனுல
அதனால உனக்கு தான் நான் வச்சிருக்கிற அம்புட்டு உனக்கு தான்.
தங்கம் நெட்டு எப்படி அம்மா தெருவாட்டு போன எனக்கு தான்டா.
யாரா பணத்தை வளர்த்துற ஆசைப்படுறது. அதனால அப்பா வரல, அவர்களும் காது செவிடு இருந்தாலும் அம்மா நீ மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு எல்லாம் நான் வச்சிருக்க பொருளெல்லாம் அண்டா கொண்டா குடம் தாப்பால சின்ன குடம் சிறு குடம் பெரிய குடம்
ஆஹா தங் தங்கச்சியில சின்ன சின்ன போது கிண்ணியா கொடு.
ரெண்டு குத்தவாக்கும் பெருசு பெருசா எடுத்துக்கிட்டு வந்து வைப்பேன்.
ஐயாயிரத்துல ஒண்ணு ஒண்ணு எனக்கு.
ஆமா, இன்னும் ஐயாயிரம் தான் என்ன அதுல கிளி வச்சதா உயரம் உயரமா எடுத்தாந்து வைக்கிறேன்.
ஆமா, ஐயாயிரத்துல என்னன்னு கேளு, பூரா பவுனால அவ பித்தல எடுப்பாங்க விளக்கு.
ம், எடுத்தாந்து வைக்கிறேன்.
நம்ம அப்படி இருக்கக்கூடாது.
ம், நான் இருக்க மாட்டேன், அந்த மாதிரி எடுத்து வைப்பேன்.
உம் என் தங்கமா சாப்பிட்டான்.
நீ மாமனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்பா
சரி சரி சரி.
ஏம்மா, என் வார்த்தையை நீ கேட்கணும்.
அப்பா அம்மா
என் பேச்சு தான் நீ கேட்கணும்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. உன் வார்த்தையும் கேட்கும் தானே, உன் வார்த்தையும் கேட்கும் தானே.
என் வார்த்தையை தான் கேட்கணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பத்தீங்க.
அம்மா
பங்குல நான் பார்க்க முடியும். உன் வார்த்தையும் கேட்கும், உன் வார்த்தையும் கேட்கும்,
கஷ்டப்பட்டேன்.
பட்டுன்னு பிரியண்டா.
உன் வார்த்தையும் கேட்கும்.
என்ன பண்ண போற?
வேறு வாக்கு எடுக்கணும். அப்படியே ரெண்டா அப்படியே
தலை வர்றீங்க. ஐயோ ஐயோ, ஒண்ணு ஆகாத கொடுங்க.
ரெண்டா குழந்தை
இப்படி போனா நீ பேர் எடுத்துக்க, நீ பேர் எடுத்துக்கோ.
அதிகமா இப்படி
ஏய் கெட்டு போகும்டா.
அடக்கம் ஏண்டா
ஆமா, என் வார்த்தை தான் நீ கேட்கணும்.
அப்பா அம்மா
நான் யார் சொல்றதா கேட்கணும். ஏ பத்து மாசம் சுமந்து பெத்தவன் நானு, வளர்த்தவன் நானு, பால் கொடுத்தவன் நானு.
கஷ்டப்பட்டேன்.
இருவர் காலம் இருமானதா நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு மனசா இருக்கீங்க. கல்யாணம் எனக்கு வேண்டாம்.
ஓ தாத்தா போ,
எனக்கு கல்யாணமே வேணாம்.
காட்டை கூத்தா போச்சுடா.
அதுதான் நடத்துறோம்.
அப்படியே சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு போய்
அதுதான் கல்யாணம் வேணாங்குது. ஏதோ ஒரு ஆறுதல் சொல்றதில்ல.
அது வேணாங்கிற உனக்கு தெரியுமா? நான் எப்படியாப்பட்டவன்?
சொல்லு,
ஐயோ, என் முந்தாளில இந்த மரத்துக்கு தாலி கட்டி வச்சிருவோம். நீ தெரிஞ்சுக்க.
அது எப்படி கல்யாணத்தை சம்மந்தப்படுத்து.
ஒரு பொம்பளை காலால் முட்டி போட்டா ஆம்பளை கையால வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
ஆ
ஏன்னு கேட்டா அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டா அம்மாவுக்கு வருத்தம்,
விசித்திர வீரியம் தான் கட்டுவான் அந்த பொண்ணை.
வருத்தம்
அம்மா பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டா அப்பாவுக்கு வருத்தம்.
விஸ்வாச்சாரியும் சித்திர வீரியம்
வருத்தம்.
அதனால எனக்கு கல்யாணம் எனக்கு வேண்டாம்.
அவன் அவங்க கைத்துல தான் மாலை போட்டு விடுவோம்.
திருமணம் வேண்டாம்.
அவன் ஐயோ மாமங்காரன் சால்வராசன்.
ஏம்மா ஏன் கல்யாணம்
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
இவங்க நதிக்கரையில் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க கணேரி மாற்றி.
உங்க வார்த்தையை கேட்டு எனக்கு கல்யாணம் பண்ணா அப்பாவுக்கு வருத்தம், அப்பா வார்த்தையை கேட்டு கல்யாணம் பண்ணா உங்களுக்கு வருத்தம்.
வருத்தம் வருத்தம்.
அதனால அதனால
அதனால கல்யாணமே வேண்டாங்க.
கல்யாணம் வேண்டாம்.
எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
இந்த தாய் வார்த்தை தன்னை
அந்த சொல்றேன்.
உனக்கு தாய் வார்த்தை தன்னை கேட்ட தவறு வந்து உனக்கு தாய் வார்த்தை தன்னை கேட்ட தவறு வந்து நீ கேளம்மா. அம்மா பேச்ச கேளு.
கேளு,
இல்ல அப்பா சொன்ன சரி, நான் நீ சொல்ற வார்த்தை நான் கேட்கறேன் சொல்லிட்டேன்.
ஆ
கேட்கிறேன்.
என் வார்த்தையும் விட்டுவிட்ட, அவர் வார்த்தையும் விட்டுவிட்ட,
ஆட முடியாது.
ஆ கல்யாணம் கல்யாணம்
கடைசியில எப்படி இருக்கு?
இதெல்லாம்
என்
ஏய்,
காரணம் உற்பத்தி ஆனதே இதில் தான்.
ஒன்ன குறிக்குதுங்களா?
அம்பாம்பிகையிலிருந்து தான் உண்டானது.
கட்டிப்பிட்டாங்க யாரு குடிக்குது?
குடிச்சிங்களா?
ஏண்டிய உத்திராங்க
ஏய், எல்லாத்தையும் என்ன தான் குடிக்குது?
நான் எப்படி அப்புறம் திட்டுறது?
இதை விட கரண மோச்சம் தான் அதிகம்.
கை வச்ச கூடாது. ஏம்மா உன் சம்மதம் உன் மனசுல என்ன நினைக்கிறேன்?
அதான் அதுதான் நல்லது.
தள்ளி விழந்த கேடு தள்ளி விழந்த கோடு
கரணம் மட்டும்தான் மீதியெல்லாம்
அம்மா எப்படி தள்ளி
அதனால அந்த கேடு சொல்லையே
கரணம் பாட்டு பாடுறது அவசரம்.
ஓ
சற்று சம்மதமே இல்லையே இல்லையே இல்லையே.
எம்மா நீ இல்லை என்று சொன்ன வழி இருவரும் இல்லை. எனக்கு திருமணம் வேண்டாம்னு சொல்லுகிறாயே, அது விவரம் என்ன? அதுக்கு கொஞ்சம் காரணம்
இதை விட
இங்க
சொல்லு.
குறைஞ்ச பண்றாங்க.
சுயவர சோதித்தார்
ஒரு தொந்தரங்கள் வந்து சேரும்.
தேசத்து மன்னருக்கு ஐயா ஒரு நிருபமதை எழுத வேண்டாம் ஐயா. தேசத்து மன்னருக்கு ஐயா தேசத்து மன்னருக்கு ஐயா ஒரு நிருபமதை வேண்டாம் ஐயா.
அம்மா, நீ சொல்வது ஒன்று புரியவில்லையே.
தம்பிகளே, எப்படி கேளு.
சரிதான் சரிதான்
நம் நாடு இருக்கிற காசி மாநகரம், காசி மாநகரத்தில் வடபுறத்தில் ஆயிரங்காணி நிலமான இருக்கிறது.
சரிதான். ஆமா,
அந்த ஆயிரங்காணி நிலத்தை சமதளப்படுத்த வேண்டும்.
சமப்படுத்த வேண்டும்.
ஆட்களை விட்டு சமதளப்படுத்தி சுயவரத்தை ஏற்படுத்த வேண்டும்.
சரிதான். சிறுவர் சாலை.
நம்ம நாடு நீங்களாக ஐம்பத்தி ஆறு நாட்டின் மன்னர் அரசர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு நீங்க ஓலை அனுப்ப வேண்டும்.
சரிதான். நிருபம்.
நிருபம் சுயவரத்தாலை அத்தனை பேரும் வந்து சபையில அமர்ந்திருப்பாங்க.
சரிதான் சரிதான் சரிதான்.
நாங்க சுயவரத்தில் நின்று கையில மாலை எடுத்து அந்த முக்கண்படத்தை பரமேஸ்வரனை தியானம் செய்து நாங்க மாலை வாரி வீசி எறிவோம்.
நின்று எடுத்து சரிதான் சரிதான்
அது யார் கழுத்தில் ஓடி விழுகிறதோ அவரையே நான் கல்யாணம் செய்து கொள்வேன்.
சரிதான்.
அப்படி செய்தால் எனக்கு திருமணம், இல்லை என்றால் எனக்கு திருமணம் தேவையில்லை.
திருமணம்.
உன் வார்த்தையை மறக்காது. நீ மாலை போடுறங்கிற ரைட்டு.
ஆ சரிதான்.
எல்லாரும் குந்திருப்பாங்க சிம்மாசனத்துல. நொண்டி மோடம் ஊமை காது கேட்காது கண்ணு தெரியாது எல்லாம் வந்து குந்திருப்போம்.
ஆ ம்
நீ நல்லா இருக்கிறான்னு சொல்லி மாலை போட்டா நெட்டு காலும் போட்டு நழுவிக்கிட்டா வந்து நான் ஏன் தள்ள வர மாதிரி
ஒன்று வேணாம். இவன் பார்க்கறதுக்கு இப்ப எப்படி இருக்கான்?
அம்மா, அம்மா
இவன் எப்படி இருக்கிறான்? அப்படியே மைனர் பெரியா இருக்கிறான்.
ஆ
இப்ப மாலை போட்டுட்டா. மாப்பிள வாங்க மாப்பிள.
ஆ பாத்தியா தேவையானவருக்கு
இந்த நிலைமை உனக்கு வரணுமா?
நான் தான் மாப்பிள்ளைய பார்த்து நடக்க விட்டு சோதிச்சு அவனை கொண்டுகிட்டு போய் செக்கிங் பண்ணி அப்ப கல்யாணம் பண்ணி வைப்பான்.
செக்கிங் பண்றாங்க அப்படி இல்ல.
சோதிச்சுனா
மகாராஜா
சொல்வது எப்படி இருக்கு? ஒரு விலை போகாத மாட்டை கொண்டு போய் சண்டையில் நிறுத்தி விலை பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அப்படி போட்டு கொண்டுதான்.
எப்படி? ஆ
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் அது போல அத சொல்றாங்க.
அவ்வளவுதான். எப்படி
விலை போகாத மா மாட்டை கொண்டு போய் சந்தையில வியாபாரம் பண்ற மாதிரியா?
உண்மைதான்.
இப்ப நமக்கு என்ன இல்லை? உனக்கு படிப்பு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, அழகு இல்லையா? நீ ஏன் உனக்கு ஏன் அந்த வேலை?
சாரி, நொண்டிக்கு மாலை போட்டாலும் நல்லவனுக்கு மாலை போட்டாலும் அது என் தலைவிதி.
ஆ ஆ சரிதான்.
அப்படி செஞ்சா எனக்கு கல்யாணம், இல்லைன்னா கல்யாணமே கிடை வேண்டியதில்லை.
கல்யாணம். ஓ, இப்ப கடைசியா சொல்ற பாரு, அது மட்டும் நடக்கும், கல்யாணம் மட்டும் நடக்காது.
கருபாதி நடக்கும்.
எது? டேய், இனிமேல் இந்த கைதி கல்யாணமே செய்யறது இல்லை.
உன் காடு கரம்பு போ, காடு கரம்பு.
எப்படி? உனக்கு கல்யாணம் கிடையாது.
சரி, ஆசை ஆசையா பெற்று வளர்த்தான்டா.
ஓ, ஆசைக்கு
இப்படி மோசம் பண்ணிவிட்டாளே.
நாங்க ஆத்திரத்துல பார்த்தா ஆசையில பார்த்தா ஏன்டி நீ வரியா? அதனால எனக்கு என்ன ஆசைக்கு ஒரு பிள்ளைடா மூணு பிள்ளை இருக்கு.
ஆ இல்ல என்ன
இது கேட்கல என்ன என் நல்ல மகள் யார் அம்பிகை சொன்ன சொல்ல தவறாது.
ஆ ஆ கீச்ச போட்ட தந்த
தாய் தந்த வார்த்தைன்னா அப்படி கேட்கும்.
டாக்டர் கிட்ட போனா கீச்சு எடுத்து விடுவாங்க.
ஆமா ஆமா.
நான் செவத்தை பிடிச்சிக்கிட்டு நடந்தே புள்ள பார்த்தா.
நீனு நான் தானே உனக்கு பிரசவம் பார்த்தேன்.
அது போல அது எப்படி என்னுடைய வார்த்தை கேட்கும்.
பாரு பாரு. ஆமா.
ஆனா அந்த முறை சென்று தாய் தந்த அழைத்தார் என்று யார் அம்பிகை நான் அழைத்து சீக்கிரமாக அழைத்து வருவாயா?
ஆ ஆ அப்படியே சொல்றேன், உள்ள போங்க.
இப்படி செம கம்மத்து கல்யாணம் பண்ணக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும்.
கல்யாணமே கிடையாது. இந்த கையில கரம்பு கரம்பு.
அவ்வளவு ரெண்டு பேரும்.